கடலை வேர்க்கடலை என்றும் அழைக்கப்படுகிறது. ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை வழங்கும் ஊட்டச்சத்து நிறைந்த சிற்றுண்டி. கடலையின் முக்கிய ஆரோக்கிய நன்மைகள் இங்கே. புரதம் நிறைந்தது. கடலை புரதத்தின் சிறந்த மூலமாகும். இது காய்கறி உண்ணும் நபர்கள் மற்றும் சைவ உணவு உண்ணும் நபர்களுக்கு ஒரு சிறந்த சிற்றுண்டியாகும். ஆரோக்கியமான கொழுப்புகளின் நல்ல மூல. கடலை மோனோசாச்சுரேட்டட் மற்றும் பாலிசாச்சுரேட்டட் கொழுப்புகள் போன்ற ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்தவை. இது கெட்ட கொழுப்பை குறைத்து இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவும். ஆன்டிஆக்சிடன்ட் பண்புகள். கடலை விட்டமின் இ போன்ற ஆன்டிஆக்சிடன்ட்களை கொண்டுள்ளது. இது செல்களை சேதத்திலிருந்து பாதுகாத்து புற்றுநோய் மற்றும் அல்சைமர் நோய் போன்ற நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவும். கொழுப்பை குறைக்க உதவும். கடலையில் உள்ள ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் ஆன்டிஆக்சிடன்ட்கள் கெட்ட கொழுப்பை குறைத்து இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவும். இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்க உதவும். கடலை குறைந்த கிளைசெமிக் குறியீட்டை கொண்டுள்ளது. அதாவது இது இரத்த சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்தவும் இன்சுலின் உணர்திறனை நிர்வகிக்கவும் உதவும். எலும்பு ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. கடலை மெக்னீசியம், தாமிரம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற பல தாதுக்களின் நல்ல மூலமாகும். இது எலும்பு ஆரோக்கியத்திற்கு அவசியமானது. புற்றுநோய் அபாயத்தை குறைக்க உதவும். கடலையில் உள்ள ஆன்டிஆக்சிடன்ட்கள் மற்றும் பைட்டோ கெமிக்கல்கள் குடல், மார்பகம் மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோய் உள்ளிட்ட சில வகையான புற்றுநோய்களின் அபாயத்தை குறைக்க உதவும். மூளை ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. கடலை ரெஸ்வெராட்ரோல் என்ற ஊட்டச்சத்தை கொண்டுள்ளது. இது நரம்பு பாதுகாப்பு விளைவுகளை கொண்டிருப்பதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது மற்றும் வயது தொடர்பான அறிவாற்றல் சரிவு அபாயத்தை குறைக்க உதவும். வீக்கத்தை குறைக்க உதவும். கடலை பாலிபீனால்கள் போன்ற அழற்சி எதிர்ப்பு சேர்மங்களை கொண்டுள்ளது. இது வீக்கத்தை குறைத்து ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். ஆரோக்கியமான செரிமானத்தை ஆதரிக்கிறது. கடலை உணவு நார்ச்சத்து நிறைந்தது. இது ஆரோக்கியமான செரிமானத்தை ஊக்குவிக்க, மலச்சிக்கலை தடுக்க மற்றும் ஆரோக்கியமான இரத்த சர்க்கரை அளவை ஆதரிக்க உதவும். ஒட்டுமொத்தமாக கடலை ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த மற்றும் ஆரோக்கியமான சிற்றுண்டி. மிதமான அளவில் உட்கொள்ளும் போது ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை வழங்கும்.